என்னது கணேசா, நான் புது பேப்பர் ஐடி உன்னை அறுத்து கிழிக்க போறேன், என்ன ஆசீர்வாதம் பண்ணி இனிய மகளிர் தின வாழ்த்துக்கள். கணேஸ்வரி ஈரம் முண்டை உன் வாயில வசம் போச்சு தேய்க்க பாரதேசி பயல. புதுசா அறுத்து கிழிக்க வந்திருக்கிய நீ என்ன கிழிச்சுடுவேன் கிழிச்சி. பியார் மாரி வைக்கா மூக்கு நோண்டி கணேசன், நக்கு நோண்டி கணேசன், உனக்கு ஆசீர்வாதம் தானே வேணும். இருவாரு இது என்னதுன்னு பாத்துக்க. இதோட நாசமா போய் கட்டமனா பேர்ல அப்படி மண்ணோட மண்ணா மக்கி பேர். இல்ல என்ன நன்றி நன்றி. பிரபல கஞ்சா வியாபாரி காம கணேசன் என்ற கஞ்சா கணேசனை தூக்கு தண்டனை வாங்கி கொடுத்த தமிழ்நாடு காவல்துறைக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிக்கு பேப்பர் நலச்சங்க தலைவர் ராபு, துணைத் தலைவர் அசோக்கு, செயலாளர் சட்டி கணேசன், பொருளாளர் கணேசன் 2856, சட்ட ஆலோசகர் திவ்யா கணேசன். உங்க சங்கத்தில் தீய வைக்க கேன பயல் யாருக்குள்ள தூக்கு தண்டனை? உங்களுக்கு தான் போடணும் தூக்கு தண்டனை. காமம் பிடிச்ச பயல்களுக்கு, கேன பயல்களுக்கு. இல்லை ஏ ராவு வாப்புட்டெல்லாம் உடச்சிருவேன் கேன பயல. போஸ்ட் மயிர் போடுதான் போஸ்ட் மயிர். கருவாயா நீ சட்டி போடுவியா போட மாட்டியா? சட்டியா நானா? ஆமா, இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த கேள்வி என்னன்னா உங்க வீட்டு வாசல்ல மேலே எழுதி வச்சுக்க, நீ கீழே உட்காந்துக்க, ரோட்ல போறவன் வாரவன் புள்ள வாயில நல்லா தருவாமல உனக்கு. கொஞ்சம் புத்தியோட காலங்களில நான்லாம் சட்டி போட மாட்டேன். இங்க அடிக்கிற வெயிலுக்கு மண்டையே ரெண்டா பிளக்கு, உடல் ஃபுல்லா தண்ணியா ஓடுது. இதில் வேற சட்டியை வேற நான் போட்டோம்னா அங்க அவிஞ்சு புண்ணாகி போயிரும்ல புண்ணா. அதான் சட்டி போட முடியாது, வாட்டு காத்தோட்டமாக இருக்குன்னு விட்டுருக்கேன். நீ நேரில் வந்து பவுடர் போட்டுவிட்டு செண்டடிச்சு விட்டு போல வா வா. எங்க இருந்து வந்த சனியை நீ? என் மூஞ்ச வச்சு ஐடி ஓப்பன் பண்ணி என் பேரை வச்சு ஓப்பன் பண்ணிக்கிட்டு என்னென்ன ஆட்டம் காட்டுதான் பாரு. சட்டி போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு கீழே பிடிச்சி அறுத்து போடுவேன், மூடிக்கிட்டு வேலையை பார்க்கலன்னா. ஆமை போகிற வீடும் கருவாயம் இருக்கிற இடமும் ஒரு நாளும் விளங்காது. முதல்ல இவனை வெளியே அடித்து விரட்டுங்க. அப்படியா? ஆமா, இவ இருக்கிற இடம் அப்படி செலுவ செழிப்போட பொங்கி கிழிச்சிடும் கிழிச்சி. முட்டாப்ப வந்து சேருது பாரு, நமக்குன்னு வரானுங்க. இல்லை அசோக்கு நடு ஜாமத்துலையும் உறங்க முடியல. அவங்க வீடியோ போட்டது அதிகாலையில் 2 மணிக்கு அப்போ வந்து எழுதிக்கிட்டு இருக்கான் முட்டாப்பையன். அதுக்கு பிறகு வந்த எழுத்து ஃபுல்லாக அவருக்கு தூக்கி காட்டுங்க, டிக்கெட்டுக்காரனுக்கு தூக்கி காட்டுங்க. அவருக்கு தூக்கி காட்டி என்ன பண்ண போற? ஏம்ல அந்த டிக்கெட்டுக்காரன் இந்த பாடு படுத்திருக்கிய? அவருக்கு எத்தான் பெருசு இருக்குதுன்னு உனக்கு தெரியணுமோ? நீ அந்த டீ கடைக்கு வாழ வெண்ணியை பிடிச்சி உன் மூஞ்சில ஊற்றுவார், மூஞ்சில ஊற்றுவார், இல்லை வேற எதுலையும் ஊற்றி விட்டுருவார். அந்த மனுஷனை ஏன் இந்த பாடு படுத்துதேன்னு தெரிய மாட்டேங்குது. அவருக்கு மாலை மாட்டி வச்சிருக்கான், அவரை நாயா மாற்றி வச்சிருக்கான். ஏம்லே உப்பு போட்டு தான் திங்கிய கறி போயிடுவான். என் கூட எவனா வீடியோ போட வருவானே பண்ணி மச்ச போயிடுவான். இளைய மண்டக்கு இருக்கேன், மூடிக்கிட்டு பார்க்க முடிஞ்சா பாரு, இல்லை புறங்கால் தட்ட ஓடி போயிரு. அப்புறம் எடுத்ததை கொண்டு அடிச்சு விடுவேன். ஏன் உன் பார்வைக்கு மட்டும் இட்லி தெரியுதோ? இட்லி தெரியுதோ? எவனை பார்த்தாலும் இட்லி தெரியுது, சட்னி தெரியுது, அது தெரியுது, இது தெரியுது, இது தெரியுது. இங்கே வந்து பார்க்க வரியால?
ஏன் நீ முத நீ என் போட்ட மைத்த மாத்தல. எவன் பார்த்தாலும் உடனே என் மூஞ்சி வச்சுக்கிட்டு ஒரு போட்ட மைத்த எடுத்து வச்சுக்கிட்டு உடனே ஐடி ஓப்பன் பண்ணிட்டு வந்துருதானுங்க. ஒரு வீடியோ விடாம எழுதிக்கிட்டே இருக்கானுங்க. இங்க எழுதி எழுதி எனக்கு கையில இப்படியே வந்துடாமல கேன பயலுக்கு. ஏல இந்த விஷப்பாம்பு இவ்வளவு நாளையில அவன் வாழ்க்கையிலே செஞ்ச ஒரு நல்ல காரியம்னா இன்னைக்கு தமிழ சாதனாவையும் என்னையும் சோடியா அழகா விட்டுருக்கான். ஆமா, அப்படி பார்க்கல சாதனாவை பார்க்கல குஞ்சு கோமரி மாதிரியே இருக்காள் அந்த போட்டாவில். சோடி பொறுத்து அப்படி 10 பொருத்தும் பச்சக்கு பச்சக்குன்னு பொருந்தது. இன்னொருத்தன் யாரு, பழனி, அவனும் இன்னைக்கு தான் உருப்படியான ஒரு வேலை பார்த்துருக்கான். என்ன பண்ணிருக்கான், என்ன அழகா கோட்டு சூட்டு போட்டு விட்டுருக்கான். என்ன கோட்டு சூட்டு பார்க்கல அப்படியே டாக்டர் மாதிரியே தெரியுதுல என்ன பார்க்கும்போது. அவளை அழகா பண்ணிருக்காங்க ரெண்டு பேரும். நல்லா இருக்குல்ல, இதே மாதிரி பண்ணுங்களேன், பார்க்க அருமையா இருக்கு.